அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, எனக்கு அடிக்கடி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு வாழவே பிடிக்கவில்லை. வாழ்க்கையின் மேல் எனக்கு எந்த விதமான பற்றுதல் இல்லை. எனக்குள் ஏன் இந்த எண்ணம் வருகிறது, எதற்காக வருகிறது, அதுவும் எனக்கு தெரியவில்லை. கொஞ்சம் விளக்கி கூறுவீர்களா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். தற்கொலை பற்றிய செய்திகள் இன்றைய தினசரி நாளிதழ்களில், தொலைக்காட்சி செய்திகளில், கைபேசிகளில் பார்க்காத நாளே இல்லை. தினந்தோறும் செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஒரு தினசரி நாளிதழை திறந்தால் 2-3 பேர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக செய்திகள் வெளிவருகிறது. இந்த தற்கொலைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது தவிர குறைந்து போகவே இல்லை என்று மனவியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வாழ்க்கையில் எந்த அளவிற்கு வசதிகள் வருகிறதோ, வாழ்க்கையை எந்த அளவிற்கு அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ, அப்போது தற்கொலை எண்ணங்களும் வரதான் செய்யும். ஆசைகள் அதிகமாக ஆக ஏமாற்றங்கள் அதிகமாகுகிறது. ஏமாற்றமே தற்கொலைக்கு காரணமாக அமைகிறது. அப்போ தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இந்த அன்பருக்கு ஏன் வருகிறது என்றால், மனவியல் வல்லுநர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் பல்வேறு காரணங்களை அடுக்கடுக்காக அடுக்கி கூறுகிறார்கள். என்ன காரணங்கள்? உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து விட்டிருக்கலாம், எதிர்பாராத நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகளால் ஒரு மாபெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். அந்த இழப்பால் ஏற்படுகின்ற மன துயர், மனக்கவலை, மனவேதனை தற்கொலைக்கு காரணமாக அமைகிறது என்று கூறுகிறார்கள். அந்த நிகழ்வுகள் தான் என்ன? காதலில் தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். அந்த இழப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மன வலிமை இல்லை.
ஒரு கணவன் இறந்து போயிருக்கலாம், மனைவியால் அவனுடைய இழப்பு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு மனைவி இறந்து போயிருக்கலாம், அவளுடைய இழப்பு கணவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிறு வயது 18-20 வயதிற்குள் பெற்றோர் இறந்து போயிருக்கலாம், ஏதோ விபத்திலோ எதிலோ இறந்து போயிருக்கலாம். ஆதரவாக இருந்தவர்கள், அன்பு காட்டியவர்கள், வாழ்க்கைக்கு அவர்கள்தான் எதிர்காலம் என்று நம்பியிருந்த வேளையிலே அவர்கள் இறந்து போகும்போது அதனால் ஏற்படுகின்ற இழப்பை தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு மன வலிமை இல்லை. எதிர்பாராமல் நடந்த பாலியல் கொடுமை, வன்கொடுமை, வக்கிரமான தாக்குதலால் ஆளாக்கப்பட்டது. அதை தாங்கிக் கொள்கின்ற, எதிர்கொள்கின்ற மன வலிமை இல்லை. கடன் தொல்லை, கடன் கொடுத்தவர்கள் அடிக்கடி வந்து துன்புறுத்தும் போது இதிலிருந்து விடுபடுவதற்கு வேற வழியே இல்லை என்று தற்கொலை எண்ணம் ஏற்படுகிறது. வியாபாரத்தில் தோல்வி, உறவுகள் எல்லாம் புறக்கணிக்கிறார்கள் ஏதோ ஒரு காரணம் காட்டி, தனக்கு யாருமே ஆதரவு இல்லையே என்ற எண்ணம் வரும்போது தற்கொலை எண்ணம் வருகிறது. படிப்பிலே தோல்வி அடையும் போது மாணவர்களுக்கு தற்கொலை எண்ணம் வருகிறது. சமுதாயத்தில் நல்ல பெயரோடு அந்தஸ்தோடு இருந்த போது ஏதோ ஒரு கூட்டம் அந்த நல்ல பெயரையும் அந்தஸ்தையும் கெடுப்பதற்கு வழி செய்து கெடுக்கும் போது அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் தற்கொலை எண்ணம் வருகிறது. இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அவர்கள் அறிக்கையில் வெளியிடுகிறார்கள். இப்படிப்பட்ட காரணங்கள் ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த அறிக்கையில் ஒரு அதிர்ச்சியான ஒரு காரணமும் இருக்கிறது. என்னங்க, தற்கொலை செய்து கொள்கின்ற எண்ணம் வருபவர்களுடைய வீட்டிலே மூதாதையர்களோ முன்னோர்களோ தற்கொலை செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கும் அந்த எண்ணம் வருகிறது. மரபு வழி நோய்கள் என்று சொல்வார்கள். இது மரபு வழி எண்ணங்களுடைய தாக்கம் என்று சொல்கிறார்கள். ஒரு தாத்தாவோ இல்ல பாட்டியோ அவர் தாத்தாவோ இல்ல சித்தப்பாவோ பெரியப்பாவோ யாரோ அந்த வீட்டில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருந்தால் அடுத்தடுத்து வருகின்ற வாரிசுகளில் யாருக்காவது ஒருவருக்கு தற்கொலை எண்ணம் வரும்.
இது தொற்று வியாதி மாதிரி என்று ஒரு அதிர்ச்சியான ஒரு காரணத்தை கூறுகிறார்கள். இத மனநல மருத்துவத்தில் என்ன சொல்றாங்க, இந்த தற்கொலைக்கான காரணங்கள் வருவதற்கு என்ன காரணங்கள்னா கிளினிக்கல் டிப்ரெஷன் என்று கூறுகிறார்கள். சரி, ஒரு தற்கொலை எண்ணம் வந்திருக்கிறது ஒருவருக்கு, அவரை எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டால் அவர்கள் எல்லா விஷயத்திலிருந்து ஒதுங்கியே இருப்பார்கள், தனிமையிலேயே இருப்பார்கள், யாரோடவும் பேச மாட்டார்கள், எந்த ஒரு செயலிலும் ஆர்வம் இல்லாமல் ஈடுபாடு இல்லாமல் ஏதோ என்று இருப்பது போல இருப்பார்கள். பசியே இல்லை என்று உணவு அருந்தாமலேயே இருப்பார்கள். உறக்கமே வரவில்லை என்று இரவு முழுவதும் உறங்காமல் இருப்பார்கள். எதிலேயுமே ஒரு ஆர்வத்தை காட்ட மாட்டார்கள். அவர்களுடைய உடல் எடை குறைந்து கொண்டே வரும், தோற்றத்தினுடைய பொலிவு மங்கிக் கொண்டே வரும், நம்பிக்கை இல்லாமலே பேசுவார்கள். எனக்கு வாழ்வே பிடிக்கவில்லை, இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கவில்லை, ஏன் வாழ்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை, தற்கொலை செய்து கொள்ளலாமோ என்ற எண்ணம் எனக்கு அடிக்கடி ஏற்படுகிறது என்று வெளிப்படுத்துவார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அவர் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறார் என்பதை குடும்பத்தில் இருப்பவர்கள் கண்டுபிடித்து விட வேண்டும். அப்படி கண்டுபிடித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், நம்பிக்கை ஊட்ட வேண்டும். இந்த பிறப்பு இறைவனால் தரப்பட்டது, அதை முழுமையாக வாழ்ந்துதான் நம் வாழ்க்கையை முடிக்க வேண்டுமே தவிர பாதியில் இறைவன் தந்த அந்த பிறப்பை தானேவே அறுத்துக் கொள்வது நல்லதல்ல என்பதை அவர்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து விடலாம், மன தைரியம் இருந்தால் இதையெல்லாம் சமாளித்து விடலாம் என்று அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவது போல பேசி வர வேண்டும். சில நாட்களுக்கு அவர் உடனே இருந்து மனதளவில் அவர்களை மன வலிமைப்படுத்த வேண்டும். தியானத்தை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். இதையெல்லாம் செய்தால் தற்கொலை எண்ணம் அவர்களிடமிருந்து விலகி போய்விடும். என்ன மனதில் ஆழமாக பதிந்து விட்ட அந்த எண்ணத்தை நாம் வெளியே எடுப்பதற்குண்டான வழிமுறைகளை செய்ய வேண்டும். நல்ல மனவியல் உளவியல் மருத்துவர்களை சந்தித்து அவர்களுக்கு எந்த விதமான ஆலோசனைகளை தரலாம் என்பதையெல்லாம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் அவர்களை தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம். வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் தந்த அற்புதமான வாழ்க்கையை வீணாக அழித்துக் கொள்வதால் அந்த நிகழ்வுக்கு பின்னால் மாபெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும். ஆக தயவு செய்து இந்த எண்ணத்தை புறக்கணித்து விடுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.